அனைவருக்கும் வினோத் பரமயோகியின் பணிவான வணக்கங்கள். இப்போ நமக்கு வந்துட்டு சுரேஷ் பாபு என்பவர் வேலூர்லேருந்து ஒரு பார்சல் ஒன்று அனுப்பியிருக்காப்புல. ஸோ என்ன அப்படின்றத பார்ப்போம். அவர் நமக்கு என்ன இருக்குது உள்ள அப்படின்றத அவர் ஆக்சுவலாக ஃபோன் பண்ணியிருந்தாப்புல, என்கிட்ட டிஸ்கஸ் பண்ணுறேன்னாரு. நான் பார்சலை பிரிச்சுட்டு டிஸ்கஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். நீங்களும் பாருங்கள் என்ன இருக்குன்னு. நிறைய டேப் வந்து செலவு செய்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப டேப் யூஸ் பண்ணியிருக்காங்க இதில். ப்ரொஃபஷனல் கொரியரில் பொறுத்த வரைக்கும் ரேட்டு ஜாஸ்தியாக இருக்குது. வந்துட்டு ஒரு கிலோவுக்கு 80 ரூபாய்க்கு மேலே வாங்குறாங்க. மேக்ஸிமம் வேறு எஸ்டியில் வந்து ஓரளவுக்கு கம்மியாக இருக்குது. நீங்களும் உங்கள் ஏரியாவில் எவ்வளோ இருக்குது காஸ்ட்டுன்னு பார்த்து அதுக்கேற்ற மாதிரி கொரியரை மாற்றிக்கிங்க. ஸோ எந்த கொரியரில் உங்களுக்கு காஸ்ட்டு கம்மியாக இருக்கோ அந்த கொரியரில் இது பண்ணுங்கள். அது மாதிரி ஒரு பார்சல் மிஸ் ஆச்சுன்னா அந்த பார்சலை வந்துட்டு நம்ம வந்து கிளைம் பண்ணலாம். அது கிளைம் பண்ணுற ஆப்ஷனும் இருக்குது. மிஸ் ஆகிடுச்சு அப்படின்னாக்கா அவங்க தான் பொறுப்பு. ஏன்னா நம்ம ரெஜிஸ்டர் பண்ணி வாங்குறோம் இல்லையா. ஸோ உள்ளே ஒரு இது கொடுத்துருக்காங்க. நம்ம வந்துட்டு ரிப்பேர் ஒர்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமும் இதை பதிவு போடுறோம், அது ரிப்பேராக என்ன அப்படின்ட்டு. வலை கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த கயிறு பார்த்தா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அதாவது மற்ற மாநிலங்களில் வந்துட்டு இது மாதிரி உள்கயிறு இதில் போடுறாங்க. நம்ம இதில் உள்கயிறு போட மாட்டோம். ஸோ நம்ம தனியாக முறுக்கும் கயிறு. இது வந்து உள்கயிறுக்கு இருக்குன்னு தெரியல, கொடுத்துருக்காப்புல. இது வந்துட்டு மற்ற சைடு நான் சொன்னேன் இல்லையா, அதாவது வெள்ளடி நம்ம வந்து கையால் போடுவோம். இது பாருங்கள், அந்த ஏரியாவில் வந்துட்டு அந்த வெள்ளடின்னு சொல்கிறது வந்து அப்படியே போட்டே இருக்குது பாருங்கள். இது ஆனால் எவ்வளோ சைஸ் இருக்குது பாருங்கள், சுண்டி வரல தான் நுழையுது. அதாவது வலைக்கு எந்த வலைக்கு நம்ம வெள்ளடியோ அந்த, அதாவது இந்த வலைக்கு இந்த வெள்ளடி போடக்கூடாது, சின்னதாக இருக்கும். ஸோ இதுக்கு என்ன சைஸோ கட்டை விரலோட கொஞ்சம் பெருசாக இருக்கா, இந்த சைஸுக்கு மட்டும்தான் நம்ம வெள்ளடி போடணும், கையால் தான் போடணும். ஏன்னா ஒவ்வொரு சைஸ் பார்த்தீங்கன்னா சின்ன சைஸு, அதாவது சுண்டி விரல் நுழையிற மாதிரி தான் இருக்குது. இந்த வெள்ளடி வந்து நம்ம எத்தனை கண்ணு இருக்குன்னு பார்ப்போம். 1 2 3 4 5 6 சைஸ் இருக்கா. இது வந்து என்னென்னா இதை வந்து நம்ம என்ன சொல்லுவோம்னா மடங்குன்னு சொல்லுவோம். இது வந்துட்டு நம்ம கையால் தான் மேக் பண்ணுவோம். என்ன கண்ணி சைஸ் இருக்கோ அதில் கொஞ்சம் அதிகபட்சம் பெருசு சிறுதாக நம்ம போடுவோம். இது வந்துட்டு எறா வலை மாதிரி இருக்கா, எறா வலைக்கு போடுற சைஸ் இது. ஆனால் இதுலேயுமே நீங்கள் ஈயத்தை கட்டி தான் ஆகணும். இதுவுமே வந்து ஈயம் கோத்து கோத்து கட்டுறதுக்கு கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் இந்த சைஸுக்கு இந்த சைஸ் வலையை தான் நம்ம போடணும். ஆனால் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த சைஸுக்கும் இந்த வலைக்கும் வந்து சம்மந்தமே இல்லாமல் இருக்குது. இதை போட்டோம்னா நல்லா இருக்காது வலை, ஒரு மாதிரி கீழே வந்துட்டு ஒரு மாதிரி அதாவது பரவலாக இருக்கிற மாதிரி ஒரு மாதிரி இருக்கும். ஆனால் அது நம்ம கஸ்டமர் அவர்கிட்ட பேசுவோம், என்ன சொல்கிறாரு அப்படின்றதுமே நம்ம கேட்டுக்கலாம். ஸோ இதிலே போட சொல்கிறாரா இல்லை நம்ம தனியாக வெள்ளடி போட்டு பண்ண சொல்கிறாங்க ரெண்டும் பார்ப்போம். இந்த வெள்ளடி வந்து பத்துமான்றதுமே நம்ம யோசிக்கணும் சுற்ற அளவுக்கு. அதே மாதிரி இதை வந்து கட் பண்ணிட்டாலும் நல்லா இருக்காது. மடங்கு மட்டும் திட்டமாக கொடுத்துருக்காங்க. நம்ம என்னன்றதையும் பார்ப்போம். ஈயம் எப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். ஈயத்தை பாருங்கள். இது வந்து அவங்க மாடல், அதாவது வேலூரில் இருக்கக்கூடிய மாடல். வேலூர் டிஸ்ட்ரிக்டில் இந்த மாடல் கொடுத்துருக்காங்க. அதாவது உடுக்கை ஈயம் மாதிரி இருக்கும், ஆனால் சின்ன சைஸில் இருக்குது. ஸோ நம்ம ஏரியாலாம் பார்த்தீங்கன்னா உடுக்கையம் வந்துட்டு 20 கிராமில் இருக்கும் பெருசாக. ஆனால் இந்த சைஸில் ஈயம் இருக்காது, உடுக்கை இது மாதிரி இருக்காது. நம்ம வந்துட்டு இதை இது மாதிரி போடுவோம், வட்டமான வடிவில் இருக்கும். இந்த மாதிரி வடிவில் இருந்தோம்னா தேயத்துக்கு கொஞ்சம் நாள் பழம் இருக்கும் வலை. ஆனால் இதில் எப்படின்னா இது சீக்கிரம் இந்த நடு இது இந்த ரெண்டு பக்கமும் தேஞ்சி அது என்ன ஆகிடும் அப்படின்னா ஒரு கவுரோட கவுரு ஒட்ட ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த ஈயம், ஆனால் இதில் எத்தனை ஈயம் இருக்குன்றது இது ஒரு 3.5 கிலோ 3 கிலோ இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் நம்ம 5 கிராம் ஈயம் போட்டு நம்ம வலை போட்டோம்னா ஒரு 800 கண்ணி சுற்றளவு வரும். ஆனால் இதை போட்டோம்னா எவ்வளோ வரும்ன்றதையும் நம்ம கணக்கு போடும்போது தான் தெரிய வரும். இந்த வலையை நம்ம கணக்கு போட்டு இறக்கிட்டதுக்கப்புறம் தான் ஸோ இதோடைய கணக்கை நம்ம பார்க்கலாம். ஆனால் வலை வந்துட்டு ஓரளவுக்கு நல்லா இருக்குது. நம்ம அதாவது 2 விரல் நுழையிற சைஸு, 2 விரல் கொஞ்சம் டைட்டாக நுழையுது. ஆனால் இது வந்து நம்ம ஏரியா வலை. இதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா 2 விரல் நுழையிறது தான். பட் இந்த வலைக்கும் இதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரென்ஸும் இல்லை. நம்ம பாண்டிச்சேரி சைடு இருக்கக்கூடிய வலைக்கும் இதுக்கும் டிஃப்ரென்ஸ் எதுவும் இல்லை. என்ன ஒன்று, இது மேலே வந்து வெள்ளையில் வந்துட்டு வந்திருக்கு ஒரு பேட்ச்சு, அதில் நரம்புலே வரும். ஒவ்வொரு கம்பெனிலேருந்து வரும்பொழுது வேறுபடும். இது எத்தனை இறக்கம் கண்ணியாக இருக்கும் அப்படின்னாக்கா ஒரு 150 கண்ணி இறக்கம் அப்படின்னா அதான் இருக்கும். அதிகபட்சம் 150 கண்ணி தான் நினைக்கிறேன் இது. ஸோ நம்ம சைடு 150 கண்ணி 200 கண்ணி கிட்ட வரும். இது வந்து இப்போ நம்ம இந்த வலைக்கு கீழ் கயிறு உள்கயிறுலாம் நம்ம தான் ரெடி பண்ணி ஆகணும். அப்படி இல்லைன்னா இதை நம்ம சுத்து கயிறுக்கு பயன்படுத்தலாம். ஆனால் உள்கயிறு கை கயிறு நம்ம தான் போட்டாகணும். ஸோ நம்மக்கிட்ட இருந்த மெட்டீரியல் தான் நம்ம இதில் வந்துட்டு இப்போ யூஸ் பண்ணி ஆகணும். அப்புறம் இணைக்கிற கயிறு வந்து அதையும் நம்ம தான் பயன்படுத்தி ஆகணும். ஏன்னா இது மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. இதை வந்துட்டு பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. இந்த கயிறை பாருங்கள், நல்லா பாருங்கள். இதெல்லாம் வந்துட்டு தமிழக பகுதியில் உள்கயிறாகவும் இதை யூஸ் பண்ணுறாங்க. ஆனால் இது முடிச்சு பெருசாக வரும். முடிச்சு ரொம்ப பெருசாக வந்துன்னா வலை போய் நிற்கும். ஸோ அதனால் இதெல்லாம் இந்த பக்கம் யாரும் பயன்படுத்த மாட்டாங்க. இந்த கயிறை நல்ல கயிறு தான், ஆனால் இதை பயன்படுத்த மாட்டோம். நம்ம நமக்குன்னு தனியாக முறுக்கு கயிறு பயன்படுத்தும். முறுக்கு கயிறு பாருங்கள், இது வந்து உள்கயிறுக்கு நம்ம போடுவோம், இது கை கயிறுக்கு போடுவோம், இல்லை சுத்து கயிறுக்கும் போடுவோம். இது வந்துட்டு நம்மளாக ரெடி பண்ணுறது, அதாவது வரக்கூடிய கயிறை அப்படி நம்ம முறுக்கு ஏற்றி தனியாக மிஷினில் முறுக்கு ஏற்றி பண்ணுறது. அதனால தான் வேலைப்பாடு ஜாஸ்தியான்றது. ஸோ இது வந்து வேறு, இந்த கவர் ரெடிமேடாகவே இது பின் இது வர்றது. ஆனால் அதை நம்ம கீழ் கயிறுக்கு பயன்படுத்தலாம், சுத்து கயிறுக்கு பயன்படுத்திக்கலாம். ஆனால் உள்கயிறு போட்டோம்னா நல்லா இருக்காது வலை வந்துட்டு.
உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இதை பார்த்துட்டு மேக்ஸிமம் வந்துட்டு இப்போ வீச்சு வலை செய்கிறவங்களுக்கு ஓரளவுக்கு எல்லாமே தெரியும் இதை பற்றி. இன்னும் நம்ம ரிங்கெலாம் நம்ம பொருள் போடணும். சுற்றுக்கை, அதாவது வலை பின்னுற கயிறு நம்ம போட்டு ஆகணும். ரிங்கெலாம் நம்ம தான் போட்டு இதை நம்ம ரெடி பண்ணணும். ஸோ இது ரெடி பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு பதிவேற்றம் பண்ணுறேன், எப்படி பண்ணியிருக்கேன் அப்படின்ட்டுமே. இதை நம்ம இதிலே வச்சிடலாம். இதை மாதிரி வலை வந்துட்டு வாங்கிட்டு வலை செய்ய முடியாதவங்க இருந்தாலுமே நம்ம செய்து கொடுக்கணும். ஏன்னா நம்மக்கிட்ட நிறைய பேர் லேர்ன் பண்ணிவிட்டு வலை செய்தும் அவங்களையும் விற்பனை பண்ணுறவங்க இருக்காங்க, அவங்க ஓன் யூஸுக்கும் யூஸ் பண்ணுறவங்க இருக்காங்க. ஸோ நமக்கு ஒரு மகிழ்ச்சி என்னென்னா, நம்ம வந்துட்டு ஒரு ட்ரெடிஷ்னல் ஆர்ட், அதாவது ஒரு வீச்சு வலைக்கு ஒரு ஆசிரியராக இருக்கிறதுக்கு நம்ம ரொம்ப சந்தோஷப்படுறோம். ரொம்ப மகிழ்ச்சியாக நம்ம ஃபீல் பண்ணுறோம். நான் வந்து டீச்சர் படிக்கும்பொழுது ஒரு மாணவர்களுக்கு பாடம் எடுக்கிறதுக்கு எந்த அளவுக்கு மகிழ்ச்சியாக நான் ஃபீல் பண்ணணும். ஸோ அதே மாதிரி இன்றைக்கி நம்ம வந்து இந்த வீச்சு வலையை மற்றவங்களுக்கு கற்றுக் கொடுக்குறோம். மற்ற மாநிலங்கள் எல்லா ஸ்டேட்லேயும் கண்ட்ரிலையும் கற்றுக்குறாங்க ஓரளவுக்கு. இது கற்றுக்கிட்டு நமக்கு அவங்க அதை பதிவேற்றம் பண்ணும்பொழுது நமக்கு ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறோம். ஸோ நான் படித்த ஆசிரியருடைய தொழிலை வந்துட்டு நிறைவுபடுத்துகிற மாதிரி ஒரு மகிழ்ச்சி. ஸோ நீங்களும் கற்றுக்குங்க. முடியாதவங்க நம்மக்கிட்ட சொல்லுங்கள், நம்ம செய்து கொடுக்குறோம். முடிஞ்ச வரைக்கும் உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய நீர்நிலைகளை பாதுகாக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். என்ன அப்படின்னா, சும்மானே நான் வந்துட்டு நீரை பாதுகாக்கிறேன், ஆற்றை பாதுகாக்கிறேன்னு சொல்ல முடியாது. ஏன்னா இது உங்களை அங்கே கொண்டு போகும், வலை உங்களை கொண்டு போகும். அப்போ போய் நீங்கள் ஆற்றை பார்த்தீங்க, நீர்நிலையை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்குள்ள ஒரு எண்ணங்கள் தோண ஆரம்பிக்கும். ஏன் இப்படி இருந்த நீர்நிலை இப்படி மாறிச்சு அப்படின்ற சின்ன சின்ன மாற்றங்கள் உங்களுக்குள்ளே உருவாகும். நீங்கள் ஏதாவது மரம் நடுறதோ ஆற்றை பாதுகாக்கிறதுக்கான முயற்சி சின்ன சின்னதாக ஏற்படுத்தலாம். ஸோ இந்த வலை உங்களை ஆற்றுக்கு கொண்டு போகிறதுக்கான ஒரு வழியை ஏற்படுத்தும். கண்டிப்பாக நம்ம நீர்நிலையை பாதுகாக்கலாம், இயற்கையை பாதுகாக்கலாம், அடுத்து வரும் சங்கதிகளுக்கு நல்லதை சொல்லி கொடுக்கலாம். அதிபத்த நாயனாருடைய அருள் கண்டிப்பாக எல்லாருக்குமே கிடைக்கும். வாழ்க யோகம், யோகம் வளரட்டும். அடுத்த பதிவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன். நன்றி.